ஆ
அதிகபட்ச கிளம்பு நாங்க போயாச்சு.
ஏ தம்பு, மூணு பேர் போயாச்சு.
தம்பி தம்பி ஏ எங்க அதிகபட்சம் வெளில நாங்க எல்லாரும் எல்லாம் வச்சோம். கருப்பு மட்டும்
ஏ தர்ஷன் அசு வாங்க.
மூணு பேர் நாங்க எல்லாரும் நாலு பேர் வச்சோம் வெளில.
ஏய் நீ கருப்பு வச்சடா.
சரி மறுபடி போடுங்க, மறுபடி போடுங்க.
வச்சோம்டா.
நாலு பேர்.
என்னடா குழப்புறீங்க?
ஏய் இது வேணா மூணு கொண்டு போமாடா. அதுக்கே பத்து.
காபு.
ஏ அப்படியே வைங்க, அப்படியே வச்சு விலகுங்க.
ஆ வாங்க.
ஏய் என்னைய மாதிரி வச்சாங்க.
என்னையப்பட்ட பழம், என்னையப்பட்ட பட்டை, என்ன பழம்? பட்டை.
பட்டை படா.
ஆ ஏ வரிசையா ஃபர்ஸ்ட் நில்லுங்க.
எங்கிறீங்களே
ஆ ரெடி வாங்க. ஏ தள்ளிப்போ அசு, தள்ளிப்போ.
தம்பி அடிச்சுங்க பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஏய் மண்டே புளிடா. மண்டே
முதுகு மட்டும் அடிச்சு பாருங்க காசு. ஐயோ
அவுட். ஏய் பின்னாடி வாடா. அஸ்தாடி தள்ளிப்போ, விலகிப்போ.
நீங்க உட்காந்துக்கோ, பக்கத்துல உட்காந்துக்கோங்க.
காவியம் காவியம் காவியம்.
காவியம்.
ஏய் நீங்க இல்லங்கடா. ஏய் இவன்ட்ட இருந்து தான்டா ஆரம்பிக்கும். ஐயோ ஓடி
சரி சரி அடுத்து அடுத்து விளாடு, அடுத்து விளாடு.
ஏ
மணிக்காவியம் மணிக்காவியம். நீ மட்டும் அப்படியே வித்தியாசமா நிக்கிற. இவன் தள்ளி விடுறியா?
அடுத்தோட தள்ளி விட்டுன்னா அவுட்டு.
அடுத்து என்னதுடா? இல்ல அனுப்பி விடுங்க.
காவியம் காவியம் ஈடாடி காவியம்.
ஏய் வா அசு வா,
ஓ காவியம் கொக்குல விளையாடவே முடியாதுடி.
மணல் வாரி.
தள்ளிப்போ தள்ளிப்போ அசு, தள்ளிப்போ.
மணி காவியம்.
இட்டு இட்டு இட்டு.
அவுட்டு.
டேய் முட்டிக்கிட்டே முட்டிக்கிட்டேடா முட்டிக்கிட்டேடா. ஏய் கால் கால் வச்சு மங்க வாரி வாரி கால் வச்சு.
ஏ மண்டே
ஏய் வரா டேய் தாப்பு.
வாடா மயிலே,
வாரி வாரி அப்படி.
வாரி மணல் வாரி மணல் வாரி.
என்னடா எப்படி செய்றீங்க?
வாலி.
அவன் டம்மு டம்முன்னு அடிக்கிறான்.
வாரி வாரி.
அடுத்து
போ போ வேமா போ போ
நீ கொக்கு கொக்குல விளையாட முடியாதுடி.
லட்சத்தி மணிகா லட்சத்தி மணல் வாரி.
மணி ஓவியம். லட்சத்து மணி லட்சத்துக்கு
லட்சத்தி மணல் வாரி.
போடா.
மணல் வாரி. லட்சத்துக்கு
மண்டை மண்டை
டி டி கொக்குல விளையாட முடியாதுடி. மூஞ்சி கீஞ்சி அடிபட போது கொக்கு செய்தி.
அவுட்டு இன்ட்டு போட்டேன்.
வா மொட்டை வா.
லட்சத்தி மணல் வாரி. அவன் இட்டு போட்டு கொல்லியே. நான் இட்டு போட்டு புள்ளி வச்சுட்டு தான் வந்தேன்.
ஏ போட்டேன்.
ஏய் போய் நில்லு, சீன் போட போய் நில்லு.
லட்சத்தில் மணல் வாரி.
என்னடா முட்டியில கை வைக்காம திரும்பி வச்சிருக்காங்க.
லட்சத்தில் மணல் வாரி. ஏய் ஏய் முல்ல மண்டைய வெட்டி கொஞ்சம் குனி முடியல.
என்னது லட்சத்துல மணல் வாரி?
ஏய் லட்டு போட்டு புள்ளி. ஏய் ஏய் சொல்லிட்டியா சொல்லிட்டியா சொல்லிட்டானா?
லட்சத்துல மணல் வாரி சொல்லிட்டல.
அவன் கால்ல வாரினான்டா.
காலோ
அடுத்து கோகுலு.
லட்சத்தில் மணல் வாரி. ஏய் நாக்கு குக்குடா.
கொக்கு செய்ய முடியாதா?
வா.
கொக்கு போங்க கொக்கு. யாக்கு கொக்கு.
ஏ தள்ளிப்பா தள்ளிப்பா அசு தர்ஷா தள்ளிப்பா.
நல்லா தலைய வெட்டுடா.
அவுட்டு இன்ட்டு போட்டியான். இவனை தள்ளி போடா கொஞ்சம் சரணு.
கொக்கு.
அவுட்டு அவுட்டு மணி மாறி அவுட்டு.
ஏய் அப்பலாம் இல்ல அப்பலாம் இல்ல.
கால் வைக்கணும் கால் வைக்கணும்.
இல்லடா அப்படி வைக்கல.
ஏய் விடுடா.
ஏ அவட அவுட்டா போறியான்.
முட்டி போது.
ஏ wow, very good very good.
அப்புறம் ஏய் ஏய் தொடக்கு தொடக்கிட்டு தொடக்கிட்டு.
ஏய் இதுடா என்னது? ஏய் மண்டை வெட்டுடா. ஏய் பரோட்டா பரோட்டா
போ
புரோட்டாவா?
பரோட்டா தாங்கா இடியாப்பம்
ஈஸியா இருக்கும், புரோட்டா இருக்கும். அதை விட அக்கா புரோட்டா இல்லாமக்கா இருக்கும்.
போடா தர்ஷா.
இருக்குண்டா.
புரோட்டா
இவங்க விளையாடுவாங்க பரோட்டா அது என்னமோ சொல்லி விளையாடுவாங்க.
தேங்காய் இருக்கு, பர்ஃபி தேங்காய் தேங்காய் இருக்கு.
புரோட்டா எப்படி போடுமா?
ஆ தச்சு தப்பா
ஏ போதும்டா போடா.
பரோட்டா சும்மா கொஞ்சம் தான் வரணும். ஓரத்துக்கு இருக்க கூடாது ஓவரா.
சொல்லிட்டு போண்டா, சொல்லிட்டு வந்து ஏய் சொல்லி மட்டும் போண்டா, லேட் ஆகும்.
பரோட்டா
ஜிட்டு இட்டு.
இட்டு போட்டு புள்ளி
ஏய் தொடக்கிட்டு விடா டேய் முகிலே.
ஏய் ஏய் முன்னாடி போ. ஓய் முன்னாடி போ.
ஏய் முகிலே, இப்படி விடா இப்படி விடா இப்படி விடா.
சரி இப்படி ஏய் தொடக்கிட்டு தான்டா
இங்க வைக்கணும்டா கடைசி பையன்டா.
தொடக்கிட்டு தான்டா. கடைசி பரோட்டா பரோட்டா பரோட்டா
என்ன எப்படி விளையாடுறீங்க?
செஞ்சுட்டு வருவாங்க பரோட்டா, மாவு பிணைஞ்சிட்டு பரோட்டா போடு.
பரோட்டா பரோட்டா.
என்னடா மூஞ்சில?
பரோட்டா டா பரோட்டா கத்தி எடுத்து வரட்டா வரட்டி கத்தி எடுத்து தரட்டு பரோட்டா கத்தி எடுத்து தரட்டு. தோசை, இட்லி, சாம்பார், சட்னி.
ஏய் அசு போவே இல்ல அசு. ஏய் அசு போண்டா அசு. காலையில அரை மணி நேரத்துக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறியா?
தம்பி முட்டை தோசைக்கெல்லாம்
தோசை. அடுத்து மணி அடுத்து வந்து திரும்ப.
தோசை.
தோசை.
போதும் தர்சன், அசு வந்து உட்காருங்க செத்த நேரம்.
தோசை.
தோசை எப்படா போடுறாங்க?
பா கல்லுக்கிட்ட வந்து உட்காருவா.
இந்தா எடுத்து சாப்பிடு.
ஏய் அடிக்கிறான்டா கா மேசக்கா கப்லேஸ் அடிக்கிறான்க்கா. ஏய் கப்லே அடிக்க கூடாது கப்லே. மண்டை குடிக்கிறது ரெண்டா.
இதுக்கு மேல இப்ப எப்படிடா இருப்பியா?
இந்தா தோசை.
ஒழுங்கா நில்லுங்கடா. எதுக்கு எடுக்கிறா?
தோசை.
இட்லிடா.
அடுத்து இட்லி.
இட்லி, சாம்பார், சட்னி.
டேய் டேய் டேய், இப்ப எப்படி தண்டாயமுக்கு பாப்பது?
மாமு
மாமா மாட்டிக்கிட்டார்
மாமு தோசை,
அட டேய்,
மாமா.
மாமு தோசை.
இப்ப இப்படியே இருக்க.
தோசை.
ஏய் இப்படிடா, அப்படியே இப்படியே தான் இருக்கு.
ஏய் இதுல முழு மனிதன்டா.
சரி வா, கத்த விட்டுட்டு இருக்கீங்க போட்டு.
நான் தவிடுவேப்பா.
ஆஹா, ஏய் அவ்வளவுதான்.
தம்பி தம்பி எங்க அமுக்குறாங்க போட்டு.
ஆமாண்டா தலை.
ஏய் டேய், இவனோட திரும்ப தொடங்கி இருக்கியா?
இட்லிடா.
நீ அவ்வளவுதான், இங்க புடிச்சுதான் இங்க வா.
சீ, தவிட்டான்டா.
இட்லி இட்லி, பொங்கல், பூரி, இட்லி.
டேய் ஏய் தம்பி அண்டா போட்டு.
தள்ளி விடுறாங்கக்கா பாவம்.
ஏ கபிலேஷ் இருக்கு அடுத்த ஆட்டைக்கு.
அட தவுளு இருக்கு தவுளு.
வண்டி.
இப்படி அரை மணி முழு மணி.
ஏய் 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 வண்டி ஓட்டுறா.
இட்லி இட்லி மணி மாமு
ஏய் எதுக்கு நிம்முருடா நீ?
சித்தி நீங்க பாவம் தவுளு பயிர் அப்ப தவுளு.
டேய் தவளைங்க எந்திரா. டேய் எந்திரா டேய்.
இட்லி, மாமி இட்லி.
முருகேஷ் எந்திரி எந்திரி கொஞ்சம் எந்திரி. அப்படியே அப்படியே மண்டியை மட்டும் விட்டு, மண்டியை மட்டும் விட்டு, அப்படியே இரு, மண்டியை மட்டும் விட்டு.
நீ மணி தவுளு தவுளு அவ்வளவுதான். தவுளு அப்படியே தட்டிட்டு போதா அப்படி தட்டி.
தம்பி இதப்ப லாஸ்ட்.
ஏ மண்டே அமுக்க கூடாதுப்பா.
மண்டியை அமுக்க கூடாதா?
ம்
அது இப்படி நிக்கணும்.
அதே மொட்டையை அமுக்க கூடாதா?
ம்
இப்ப நிக்கணும் மணி காட்சி நிக்கிற மாதிரி. இப்படி திரும்ப.
அப்படி நிக்கணும், அப்படி நிக்கணும்.
நல்லா திரும்ப.
ம்
அரை மணி
முழு மனிதன், அரை மனிதன்.
டேய் டேய் டேய், எங்கடா இப்படி இப்படி இருக்கீங்க? தள்ளி விடா, ஏத்துறா. விட்டா மங்கிக்கா வெட்டுறீங்க.
ஏடா முழு முழு மனிதன் நிக்கிறான்டா.
டேய், முழு மணி அடிக்கிறாடா.
மட்டைய மட்டும் விட்டுறா. டேய் இங்கிலீஷ், மட்டைய மட்டும் விட்டுறா.
அவ்வளவு வேண்டாம்.
தள்ளி விட்டுறா.
அரை மனிதன்.
அரை மணி தான் லூஸ்.
விட்டா வர்றா.
அரை மனிதன்.
அம்மா.
ஏய் ஏய் டேய், டப்பு டப்பு நேத்து வந்தா.
டேய், கொஞ்சம் ஏத்துறா மேல.
ஏய், அமுக்காதீங்கடா.
ஏய், இதான்டா கரெக்டானா? அரை மனிதன்.
அதே மனிதன்.
முழு மனிதன் இருக்குடா.
மனிதன்.
இதே மாதிரி இருக்கும்.
முழுமை எந்திரிக்க சொல்றாங்க, ரொம்ப முடிஞ்சிருக்கியா?
அரை மனிதன். அரை மனிதன்.
நானும் வந்து இப்படி அரை முழுமை தான் இப்படி வச்சிருக்கேன்.
இவன் ஹைட்டு கம்மியா இருக்கனால தவிட்டீங்கடி.
ஆமா.
மனிதன் அவிட்டண்டா.
டேய் முழு எந்திரா, முழு எந்திரா,
முழு மனிதன்.
முழு மனிதன் போது.
எந்திரிச்சா.
மாமு.
ஏய், இப்ப எப்படி இருந்தா முழுமை தான் இப்படி இருக்கும்.
ஏ, கரெக்ட் தான்.
ஏய், கரெக்ட் தான். கிளம்பு. மண்டையில ஆட்டக்கூடாது, கிளம்பு.
முழு எப்படிக்கா?
நீ இப்படி தாவ போற, நீ இப்படி தாவ போற.
மண்டை குனியணும்.
அதெல்லாம் இல்ல, அமைதியா இரு.
அப்புறம் அவங்க வேணாம் இவன் சொல்.
ஏ, ஒரு நிமிஷம் இருங்க.
முழு மனிதன், அமைதியா இரு.
ஸ்டாப்.